நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்று காலை பார்ப்பது கடன். கடன் கடன் என்பது யாருக்கு ஏற்படும்? கடன் என்பது யூஸ்வலா எல்லாருமே வாங்குறாங்க, பண்றாங்க. ஆனா கடன் என்பது மனிதனுக்கு தேவையற்ற ஒன்று. கடனால் மிகப்பெரிய அவதியும் கடன் வாழ்க்கை புறம் கடன் யாருக்குன்னா லக்னாதிபதியை ஆறாம் இடத்தில் இருப்பது, ஆறாம் இடத்தில் இருப்பது அல்லது லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுப்பெறுவது. எப்படி? லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பது அல்லது லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுப்பெறும் போது அவருக்கு தொடர்ச்சியாக கடன் போன்ற பிரச்சனையால் அந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் சிரமப்படுவார். என்னதான் சிரமம் வந்தாலும் கடனே வாங்கக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் சரி கடனே வாங்கக்கூடாத லக்கணங்கள் சில லக்கணங்கள் உண்டு. அது என்ன லக்கணம் என்றால், உங்களுக்கு லக்னாதிபதியும் ஒரே கிரகமாக ஆறாம் அதிபதி ஒரே கிரகமாக நடக்கும்போது இரண்டுமே கலந்து நடக்கும். உதாரணமாக பார்த்தோம்னா நம்ம முதலாவதாக ரிஷப லக்னம், ரிஷபம், ரிஷபம் துலாம், ரிஷபம் துலாம், இந்த இரண்டு லக்கணங்களும் கடன் என்ன சூழ்நிலை வந்தாலும் தயவு செய்து கடன் வாங்கி விடாதீங்க. நீங்க கடன்ல இருந்து மீண்டு வருவது மிக கடினமான விஷயம். காரணம், ரிஷபத்திற்கு இந்த சுக்கிர பகவான் ரிஷபத்திற்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்திலிருந்து பார்த்தோம்னா ஆறாம் இடம் துலாம், துலாம். அதே துலா லக்னத்திலிருந்து ரிஷபம் ஆறாம் இடம், அப்புறம் எட்டாம் இடமாக வரும். அதன் காரணமாகத்தான் நாம் இங்கே இந்த லக்கணக்காரர்கள் கடன் வாங்கக்கூடாது என்கிறோம். ரிஷபம் துலாம். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் மிதுனம், மிதுனம் கன்னி, இந்த இரு லக்கணங்களும். காரணம், கால புருஷ தத்துவப்படி மேசத்திலிருந்து ஆறாம் இடமா கால புருஷ தத்துவப்படியே இங்க பார்த்து கன்னி ஆறாம் இடமா வருவதாக புதனுடைய இந்த இரு லக்கணக்காரர்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும். கடன் என்பது வாழ்க்கையில் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இந்த லக்கணங்கள் இதே பண்ணா கடனில் மீண்டு வர்றது மிக சிரமமான விஷயம். அடுத்து அடுத்ததாக பார்த்தோம்னா விருச்சிகம் லக்கணம். விருச்சிக லக்கணங்களுக்கு யூஸ்வலாக கடன் இருக்கும். காரணம், லக்னாதிபதியும் செவ்வாய் தான், ஆறாம் அதிபதியும் செவ்வாய் தான். இது போன்ற அமைப்புள்ளவர்கள் கடனை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்கி வீடு கட்டுறேன், கடன் வாங்கி கார் வாங்குறேன், கடன் வாங்கி தொழில் பண்றேன், அதை செய்யாதீங்க. இந்த லக்கணக்காரர்கள் இந்த ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, விருச்சிகம். அடுத்ததாக கும்பம், கும்ப லக்கணம். கும்பத்தை ஏன் சொல்றோம்னா காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் இடத்தில் பாதகஸ்தானமாக வருவதால் இந்த லக்கணக்காரர்களும் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இது போன்ற லக்கண கடன் வந்தா அவன் மீண்டு வருவது மிக சிரமமான விஷயம். ஏன்னா இங்கே லக்கணாதிபதியே இங்கே ஒன்னாம் அதிபதியாகவும் ஆறாவது இரண்டு செயல்படுவார், இரண்டு ஆதிபத்தியத்தையும். அதே துலா லக்கணத்தை பாத்தீங்கன்னா லக்கணாதிபதியாக செயல்பட்டு எட்டாம் அதிபதியாகவும் அதே சுக்கிரன் செயல்படுவதால் கடன் போன்ற விஷயங்கள் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். மிதுன கன்னிக்கு அதே மாதிரிதான் காலப்புருஷ தத்துவப்படி ஆறாம் இட அதிபதியாக வருவதாலும் மிக கவனம் தேவை. விருச்சிகத்துக்கும் அதான், கும்பத்துக்கும் இந்த பாதகம் வருவதால இந்த லக்கணக்காரர்கள் முடிந்த அளவு கடனை வாங்காதீங்க, கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்க போறீங்க, ஒரு 40 லட்ச ரூபாய் கையில இருந்து நீ 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கி வாங்கினா பரவாயில்ல, சரி ஒரு சொத்து வாங்கன்னு வாங்கலாம். இங்க 5 லட்ச ரூபாய் 50 லட்ச ரூபாய் வாங்கினா நீங்க என்ன ஆகும்? காலம் முழுவதும் நீங்க வட்டி கட்டி உங்க வாழ்க்கையை இழப்பீங்க. இங்கே நம்முடைய மக்கள்கிட்ட தவறான புரிதல் இருக்கு. வீடு இருப்பதா நம்முடைய கௌரவம், இது வந்து நம்முடைய இது கௌரவமா இருக்கு, இதா அப்பெல்லாம் கிடையாது. எந்த வீட்டுல நீங்க இதே வாடகைக்கு இருங்களே, உங்களுக்கு கடன் வராது. இன்னொன்னு அடுத்த ஸ்டெப் நான் சொல்றேன். உதாரணமாக நான் ஒரு லக்கணத்தை போடுறேன். இது வந்து உதாரணம். இஎம்ஐ கட்டியே வாழ்க்கையை இழக்கக்கூடிய அமைப்பு தான். கடன் வாங்கி வீடு வாங்குறது, தொழில் செய்வதெல்லாம் இது போன்ற லக்கணங்கள் செய்யாதீங்க. தயவு செய்து இது போன்ற லக்கணக்காரர்கள் நீங்க செய்யாத. சொன்ன இந்த லக்கண அந்த 6 லக்கணக்காரர்களும் தவிர்த்து விடுங்க. இப்ப உதாரணமாக இங்கே கடை லக்கணம்னு வச்சுக்கோங்க. கடை லக்கணத்துக்கு 1 2 3 4 4 யாரு? சுக்கிரன். இவர் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் இங்க சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய வாழ்க்கையில என்ன ஆகும்? வீடு கட்டுறேன், நிலம் வாங்குறேன், இப்படின்னு சொல்லியே கடன் வாங்கிட்டே இருப்பாருங்க. ஒரு வீட்டை மாத்துறேன், இந்த வீட்டை இது மாத்துறேன், இப்படி சொல்லி வாழ்நாள் முழுவதும் கடன் வாங்கக்கூடிய சூழலாக இருக்கும். ஏன் இங்கே ஆறாம் சுபத்துவமாகி இங்கே நாலாம் அதிபதியாகிய சுக்கிரன் இங்கே இருக்கும் போது என்ன ஆகும்? வீடு கட்டுறேன், நிலம் வாங்குறேன், வீட்டை அடுத்து மாத்துறேன், டிசைன் பண்றேன், இப்படி சொல்லியே வாழ்நாள் முழுவதும் கடன் இருப்பாரு. அதனால எந்த விஷயம் செய்தாலும் முதலில் யோசித்து நம்மளால் நம்ம சக்திக்கு என்ன அதை மட்டும் செய்யுங்க. இது போன்ற லக்கணக்காரர்கள், நான் சொன்ன அந்த 6 லக்கணக்காரர்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்ற ஆறாம் இடத்தில் அதிகப்படியான கிரகங்கள் இருந்து, அதிகப்படியான ஒரு 2 3 கிரகங்கள் இருக்கக்கூடியவர்கள் கடனை வாங்காதீங்க எது சூழல் இருந்தாலும். அதே போல ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திசை வருதா அப்படியே கையை கட்டிருங்க. கடன் யார்கிட்ட வாங்காது, கட்ட முடியாது உங்களால. அதே போல கடன் என்பது கும்பலக்கணக்காரன் ஏன் சொன்னா, எதையுமே கொடுத்தா மிகுதியா கொடுப்பது யாருன்னா சனி. அவர் கொடுத்ததை அழியவே இல்லைன்னு சொல்லுவாங்க. கடன் நோய் போன்றவை சனி கொடுத்தார் என்றால் உங்களால் அதை அழிக்கவே முடியாது. அது போன்ற சூழல் வரும். அதுக்கான சொல்றேன், மிக கவனமாக இருங்க. இது போன்ற லக்கணக்காரர்களுக்கு கடன் போன்ற விஷயங்களை முடிந்த அளவு தவிர்த்து விடுங்க. கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினா உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதிகள் இழந்துடும். ஒன்னாவது பாயிண்ட் என்ன? ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, அதுக்கு அடுத்து விருச்சகம், கும்பம். இந்த லக்கணங்கள் கடனை வாங்க தவிர்த்து விடுங்க. அதே போல யார் தவிர்க்கணும்? லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுத்தவர்கள். புரியுதா? லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுத்தவர்களும் கடன் வாங்குற விஷயங்களை நிறுத்தி விடுங்க. அவர் லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பவரும் கடனை வாங்காதீர்கள். கடனுடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைப்புல வரும். அதனால மிக கவனமாக இருங்கள். இது நம்முடைய தொடர்பு எண். இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். 70 10 73 13 65. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் லைக், வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் தொழில் நிலையம், காரைக்குடி.